வணக்கம் நேயர்களே. யாழ்ப்பாணம் A9 வீதியில் மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதால் ஒரு பாரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்தியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணம் A9 வீதி என்பது மிகவும் நெரிசலான, எந்த நேரமும் வாகனங்கள் சென்று வரக்கூடிய ஒரு பாதை என்பது எல்லோருக்குமே தெரியும். A9 வீதியில் பயணிக்கின்ற பொழுது உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற அளவிற்கு மிகவும் நெரிசலான அல்லது மிகவும் நடமாட்டம் கூடிய, வாகன நடமாட்டம் கூடிய ஒரு பாதையாக A9 வீதி காணப்படுகிறது. இன்று காலை 7:45 மணிக்கு சாவகச்சேரி நுணாவிற் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு ஹயஸ் வாகனம் வந்திருக்கிறது. ஹயஸ் வாகனத்திற்கு முன்னால் ஒரு பேருந்து வந்திருக்கிறது. ஹயஸ் வாகனத்துக்கு பின்னால் டிப்பர் ஒன்று வந்திருக்கிறது. இப்போ மூன்றும் வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு கட்டத்திலே அந்த ஹயஸ் வாகனம் பேருந்தை தாண்டி ஓவர்டேக் பண்ணி முன்னால் முந்தி செல்ல முற்பட்டதாம். அப்படி முற்படுகின்ற பொழுது எதிரே வந்த வாகனத்தால் நிலை தடுமாறிய ஹயஸ் வாகன சாரதி தான் செலுத்திய வாகனத்தை முன்னால் சென்ற பேருந்துடன் மோதிவிட்டார். மோதிய பொழுது ஹயஸ் வாகனம் பலத்த சேதமடைந்தது, பேருந்தும் பின்பக்கத்திலே சேதமடைந்தது. இதற்கு இடையில் ஹயஸ் வாகனத்துக்கு பின்னால் வந்த டிப்பர் ஹயஸ் வாகனம் மீது மோதி இருக்கிறது. அப்போ ஹயஸ் வாகனம் பேருந்துல மோதி முன்பக்கத்தால் ஹயஸ் வாகனம் சேதம், டிப்பர் பின்னால் மோதி பின்பக்கமும் சேதம். தெய்வாதீனமாக எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை. மூன்று வாகன சாரதிகளுடைய உயிர்களும் காப்பாற்றப்பட்டு விட்டன. ஆனால் ஹயஸ் வாகனத்தினுடைய சாரதி காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்பது கிடைக்கப்பெற்ற செய்தி. எனவே வாகனங்கள் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது, ஓவர்டேக் பண்ணுகின்ற பொழுது சரியான முறையில் வலப்பக்க கண்ணாடியை பார்த்து வாகனங்கள் வருகிறதா, முந்தி செல்லக்கூடிய பாதையாக இது ஒன்று விட்ட வெள்ளை கூடியிருக்கிறதா என்றெல்லாம் நாங்கள் சாரதிகளுக்கான பயிற்சிகளை சாரதி பயிற்சி பாடசாலைகள் அழகாக சொல்லிக் கொடுக்கின்றன. இது ஒன்றையுமே கவனிக்காமல், கண்ணாடி பார்க்காமல், பின்னுக்கு வாகனம் வருதா முன்னுக்கு வருதா ஒன்றும் பார்க்காமல் அப்படியே வெட்டி தாங்கள் போனால் சரின்ற மாதிரி போகைக்குள்ள இவ்வாறான விபத்துகள் அதிகமாக இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. இது A9 வீதியில் இடம்பெறுவதால் இன்னும் அதிக ஆபத்துகள் இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் சொன்னது போல கனரக வாகனங்கள் முதல் சாதாரண பாதசாரி வரையில் எல்லோருமே பயணிக்கக்கூடிய பாதை தான் இந்த A9 வீதி. இந்த வீதியில் இவ்வாறு நீங்கள் என்ன சொல்கிறது, சாரதிகளுக்குரிய ஒழுக்கங்களை மீறி நீங்கள் ஓவர்டேக் பண்ணுகின்ற பொழுது பாருங்கள், இந்த ஹயஸ் வாகனம் முந்த வழிக்கிடைக்குள்ளே அங்கேருந்து வந்த வாகனத்தை கண்டவர் குழம்பினதால் பேருந்து இடிச்சிருக்கிறார். இடிச்சு அப்படின்னா பின்னால் அந்த டிப்பர் திருப்பி ஹயஸுக்கு இடிச்சிருக்கிறார். ஏதாவது பலத்த சேதமாகி அல்லது இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்திருந்தால் என்ன நிலையாக இருக்கும்? பலத்த சேதமானது. இப்போ டிப்பர்லேயே வந்து ஒரு சிறிய அளவு சேதம் தான், பேருந்துக்கும் சிறிய அளவு சேதம் தான். ஆனால் ஹயஸ் வாகனம் பலத்த சேதம் அடைந்திருக்கிறது, சாரதி காயமடைந்திருக்கின்றார். உயிரிழப்புகள் இல்லை என்பது ஓரளவு ஆறுதல் ஆயினும் வீண் செலவுகள், இனி ஹயஸ் வாகனத்துடைய திருத்த வேலைகள், அந்த காயமடைந்து வருகின்ற பிரச்சனைகள். இப்போ போலீசார் வந்து சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளுக்காக இறங்கியிருக்கிறார்கள். சாரதி வைத்தியசாலையில் என்றபடியால் சிகிச்சைகள் முடிந்த பிற்பாடு விசாரணைகள் தொடரும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே அவதானமாக எங்கள் போக்குவரத்துக்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதுவும் சன நெரிசல் கூடிய இடங்களில். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் A9 வீதி இரவு பகல் என ஃபுல் பிஸியாக இருக்கக்கூடிய ரோட். அந்த ரோட்டில் மிக கவனமாக நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை விழிப்புணர்வாக அவசரமாக தருகிறோம். நன்றி. இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.